வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ கன்னியாகுமரியிலேருந்து மார்த்தாண்டம் பக்கத்தில் இருக்க திருப்பரப்பு அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு தான் சுற்றி பார்க்க போகிறோம். அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் போனது கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். சரி, எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்ல. எப்போ எப்பமா எப்படியும் எப்பமாவது ஒரு டைம் பார்க்குறது. சரி, இந்த தடவை கண்டிப்பாக போகணுன்னு ஒரு பிளான் பண்ணோம். அதே மாதிரி பிளான் சக்ஸஸ் ஆச்சு. நாங்கள் போனோம், பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு போகிறோம். அங்கே போய் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நானும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஓகே, பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டுருக்கும்போது நிறையா அது ரப்பர் மரம் நிறையா ஃபுல்லாக அந்த சைடு திருப்பரப்பு சைடு ஃபுல்லாகவே என்ன அது ஃபுல்லாக மலை சைடு அந்த மாதிரி வர்றதுனால ஃபுல்லாக ரப்பர் மரம் அதுதான் அதிகமாக இருந்துச்சு. நம்ம தூரத்து சைடில் பார்த்துருக்கோம், இவ்வளோ பக்கத்தில் நம்ம பார்த்ததில்ல. அதனால் ரொம்பவே பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரப்பர் மரமும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஹைட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்து. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, திருப்பரப்பில் எப்படின்னா எங்களுக்கு போட்டிங் அப்புறம் ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு இது பார்க்கறதுக்கு போனோம். திருப்பரப்பில் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போனது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபால்ஸு இது போட்டிங் தான் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். அது நாங்கள் கன்னியாகுமரிக்கே போகணும்னு நினச்சோம். சரி, ஃபஸ்ட் டைம் இப்போ திருப்பரப்புக்கு போகிறதா பிளான் பண்ணோமா, சரி அப்போ திருப்பரப்பில் ஃபஸ்ட்டு போட்டிங் எப்படி இருக்குது என்னென்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திருப்பரப்பு போட்டிங்க்கு ஃபஸ்ட்டு போகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம். செகண்டு எங்கே போகலான்னு பிளான் பண்ணோம்னா, திருப்பரப்பில் இருக்க ஃபால்ஸுக்கு போகலான்னு பார்த்தோம். ஃபா அடுத்து ரெண்டாவது நாங்கள் ஃபால்ஸுக்கு தான் போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வழி போகிற வழியே இவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது ரோடு, அந்த மரம், அந்த மலை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்போவுமே மனசில் நினச்சிக்கிட்டோம், ஐயோ ஃபால்ஸு போட்டிங்லாம் ரொம்பவே இதை விட அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லி. அதான் நாங்கள் எப்போ வரும் எப்போ வரும்னு ஒவ்வொரு செகண்டும் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஐயோ இப்போ வந்துருமா அப்போ வந்துருமான்னு. ட்ராவல் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. அதே மாதிரி நான் எப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுருக்கேனோ அதே மாதிரி அங்கேயும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு நான் போனேன். எப்படி இருக்கும்ன்ட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அங்கே போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு காணிக்கிறேன் எப்படி இருந்துன்னு. மறக்காமல் நீங்களும் பாருங்கள் நம்ம சேனலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் நம்ம திருப்பரப்புக்கு வாங்க, எல்லாருமே மீட் பண்ணலாம். ஓகேவா?
போட்டிங் ஏரியா செமையா இருக்கு.
போயிட்டு வரதுக்குள்ள துண்டாணி எல்லாம். இப்போ இங்க இருந்து போறது அங்க தண்ணி விழும். ஆனா அதுல இருக்கா, அதுலதான் விழும். அதுல
இம்மா வா வா, செம பிளேஸு. இதான் போட்டிங் பண்ற பிளேஸு. திருப்பரப்புல இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
கம்பிய புடிச்சிட்டு வா.
தலை சுத்தாது, கம்பி பிடிச்சிக்கா.
கம்பிய புடிச்சிட்டு வா.
இதுல ஒரு செல்ஃபி எடுத்துருவோமா?
ஆ?
ம்,
இதுதான் இந்த படமா?
எந்த படம்? ஆமா, ஏதோ ஒரு படத்துல வர போலதான் இருக்கு.
ஒரு பாம்பு படம். நீயா நீயாவா?
அந்த அவன் இந்த அந்த படம் தானே இந்த.
அந்த அவிய போய் இந்த தாலி கேபிள் இட்டு கட்டுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதுல முந்தி உயரமா தண்ணி சாடும்ல,
பொந்துக்குள்ள இருந்து தானே பாம்பு எந்திரிச்சு வரும்.
ஆ ஆ
உயரமா மலையில இருந்து தண்ணி சாடின மாதிரி சாடும்ல.
இப்ப போட்டிங் போறோம் நம்ம.
அது அங்க, அது அங்க.
அப்படியா? ஆ, அதான் கேட்கேன்.
போட்டிங் எவ்வளோ தூரம்? பக்கத்துல தானா?
அண்ணா இருக்கலாப்ல.
அதுல இருந்து
அங்கதான் சுத்துவாங்களா?
நம்ம ஒரு
கையில எடுங்கம்மா, எடுத்துக்கிட்டேன் போன் மட்டும்.
என் பேக் எங்க வந்து போட்டு பேக் தான் எல்லாம் வச்சு எடுத்துக்க முடியும்.
எங்க அம்மாட்ட கொடுக்க போறேன்.
அதில் வச்சு எடுத்துடலாம். இருக்கு. கொஞ்சம் கூட திருப்புங்க. சரி ஓகே, அங்க அந்த பக்கம் இருக்கும்.
கொடுங்க.
இதுல உட்காருமா?
எல்லாம் ஊடையில உட்காராங்க.
சரி தம்பி, இதுல இரு மக்களே. ஆ
என்னம்மா கொண்டாப்ல போட்டோ எடுப்போம்.
தண்ணி. ம்.
எங்க போகுது? போமா போ. எப்படி?
ஒரு ரூபாய்க்கு ஒருத்த தானே?
ஆ
அவரு கூட்டிட்டு வந்தாலும் உடனே கிளம்பிட்டு
பார்த்தாரு.
ஆமா, நான் போயிட்டாரு, அவங்க போயிட்டாங்கல்ல.
கையை கட்டி கூடுதானோ.
ஆமா.
ஆள் நிறைய நிக்கி வெயிட்டிங்ல என்ன?
ம் ஆள் நின்னாதான் கூப்பிடுவானு, அதெல்லாம் கூப்பிட மாட்டானு.
ம் ம்.
தண்ணி
ஏன் மிதிங்க செருப்பு.
துணி துவைக்கிறியா? ஆ, துணி துவைக்கிறியா?
ஆ என்ன சொன்னீங்க?
துணி துவைக்கலையா? தண்ணி கிடக்கல, துணி துவைச்சிடலாம்ல சுவி.
ம்.
எனக்கு ஒரு ஓலை உழுந்து கிடக்க உனக்கு ஏதா?
அதுலதான் பாம்பு அப்படி இறங்கி வரும்.
பாம்பா?
போதும், என்னமா மாத்தி எடு.
ஆஃப் பண்ணிடவா?
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிங். நல்லாயிருக்கு. நீங்கள் வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம திருப்பரப்பு போட்டிங். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. அப்படியே அந்த தண்ணியில் அப்படி கையெல்லாம் வச்சு அப்படியே நம்ம அந்த தண்ணி அப்படி தொடும்போது ரொம்பவே அப்படியே ஒரு சில்லாக இருந்து, அப்படி ஒரு கூலிங்னஸ்ஸாக ரொம்பவே சூப்பராக இருந்து, நல்லாவே இருந்து. நான் எப்படி நினச்சேனோ அதை விட அதிகமாக அந்த மாதிரி தான் இருந்து, ரொம்பவே சூப்பராக இருந்து. அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வாங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். லைக்.